கண்கொள்ளா காட்சி, அதையெல்லாம் பார்க்கறதுக்கு நாங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம்.
ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் வார்த்தைகளால சொல்லவே முடியாத அனுபவம் இது.
நம்ம வந்துட்டு லைன்ல வெயிட் பண்ணி அந்த மாதிரி பாக்குற மாதிரி இல்லை.
ரெட் கார்பெட்ல நாங்க நடந்தது சரித்திரமே இல்லை.
பொண்ணுங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கு.
ரெட் கார்பெட் போட்டு நம்மளை கூட்டிட்டு போறாங்க.
இந்த மாதிரி ஒரு வரப்பு நான் எங்கேயும் என் லைஃப்ல பார்த்தது கிடையாது.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு, அதே போல நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு,
அதே மாதிரி அயோத்தி போவோமா அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் எனக்கு கனவா இருந்தது.
மகான் ஸ்ரீ ஸ்ரீ யோகி ஆதித்யநாத் அவருக்கு முதற்க நன்றி சொன்னேன்.
மோடிஜிக்கு நன்றி.
இவ்வளவு ஏற்பாடு பண்ண மோடிஜிக்கு என்னோட ரொம்ப நன்றி.
யாத்திரை.
ரஜாமி சார், காசிக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கீங்க. காசிக்கு போயிட்டு வந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க சார்.
இந்த அளவுக்கு எல்லாம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. காசி தமிழ் சங்கம்ல நான் கிளம்பி போயிட்டு எங்கள் காசியில் வந்து நம்மளை எல்லாத்தையும் வரவேற்று அங்கே எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்து, அதுபோக உணவு மருத்துவம் எல்லாமே நல்ல முறையில் இருந்துச்சு. அப்புறம் தரிசனம், அதாவது காசி விஸ்வநாதர் கோயிலுக்குள்ள அவங்க கூட்டிகிட்டு போனது, நம்மளுக்குன்னு ஸ்பெஷலாக கேட்டு வழியாக கூட்டிகிட்டு போனாங்க. நிறைய விஐபி எல்லாம் இருந்தாலும் நம்ம 200 பேர்த்த ஃபர்ஸ்ட் தரிசனம் பண்ணி வச்ச விதம், அதை முடிச்சு அந்த தீர்த்த அபிஷேகம், அப்புறம் அங்கே இருக்கிற எல்லா கோயில்களுக்கும், அதாவது விசாலாட்சி அம்மன், பாரத மாதா கோயில், அதுபோக அன்னபூரணி தரிசனம் முடிச்சு உணவு வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப நம்மளுடைய சவுத் இந்தியன் மதிய உணவு ரொம்ப சிறப்பாக கொடுத்துருந்தாங்க. அதை முடிச்சு ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு வந்தது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது IRTC and Kashi Tamil Sangam ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம் சார். இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி அந்த அதாவது அவங்க பண்ணியிருந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து சூப்பர். ஒவ்வொரு இடத்துல இருந்தால் நம்ம கொடுத்த வரவேற்பு கோலாகலமாக இருந்தது. அதுவும் அந்த இடத்துல இருக்கிற பெரிய பெரிய மக்கள், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அந்த போலீஸ் போஸ்டில் பெரிய ஆட்கள், அவங்கெல்லாம் வந்து நம்மளை வரவேற்கணும். அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வரப்பு நான் எங்கேயும் என் லைஃப்பில் பார்த்தது கிடையாது. மாலை போட்டு அப்படியே வந்து மேளம் மத்தளத்தோட வந்து அவங்க வந்து வரவேற்றாங்க. அதெல்லாம் வந்து என் லைஃப்பில் நடந்தது கிடையாது. இது ஒரு புறம் இருக்க, எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு, என்னுடைய பிறந்த நாள் 23ஆம் தேதி டிசம்பர் 2 வந்தது. அன்னைக்கு வந்து நான் திரிவேணி சங்கமத்தில் வந்து மூங்கி எழுந்தேன். ஸோ அது வந்து பாருங்களேன், எத்தனை பேருக்கு அந்த மாதிரி அமையும், எனக்கு அமைஞ்சிருந்தது. சூப்பரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் என்னென்னா, எதிர்பார்க்காம வந்து ஒரு மொமெண்ட்டை கொடுத்தாங்க. அது சீனியர் சிட்டிசனுக்காக கொடுத்தாங்களா என்னன்னு இல்லை, ஆனால் கடவுள் வந்து அந்த ஒரு பாக்கியமும் கொடுத்தாரு. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. அந்த மனுஷனை இல்லாமல் யாருக்கு நம்ம ஓட்டு போட போகிறோம்? அவருக்கு தான் சார் எங்கள் ஓட்டு. இனிமேல் நல்ல மனுஷன், நல்லா இருக்கட்டும், நீடூழி வாழ்க்கட்டும்.
காசிக்கு போயிட்டு வந்த உங்க அனுபவத்தை பற்றி சொல்லுங்கம்மா.
என் பேர் காந்திமதி. கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். காசி போயிட்டு வந்திருக்கேங்க.
ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு பக்கமும் இதெல்லாம் பார்ப்போமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லா பக்கமும் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஐயா மோடி அவர்களுக்கு, மோடிஜி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லா பக்கமும் நல்லா கவனிச்சுட்டாங்க. ரெண்டாவது காசி போயிட்டு ராமர் கோயில் பார்த்தோம். ச்சே, என்ன அருமையா இருந்துச்சு, கண்கொள்ளா காட்சி. அதையெல்லாம் பார்க்கறதுக்கு நாங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம்.
நீங்க உங்க அனுபவத்தை சொல்லுங்கம்மா.
ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் வார்த்தைகளால சொல்லவே முடியாத அனுபவம் இதுங்க. அது எப்படி சொல்றதுங்க, ஆரம்பத்துல இருந்தே ரெட் கார்பெட்ல நாங்க நடந்தது சரித்திரமே இல்லை. ரெட் கார்பெட் போட்டு மலர் தூவி மாலை அணிவிச்சு ரெண்டு பக்கம் செம்ம ஒரு வரவேற்பு. ஆரம்பமே சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் வந்து துண்டெல்லாம் போத்தி பேட்டி எடுத்து அவர் பாத்தீங்கன்னா ஃபுட்டு டைமுக்கு ஃபுட்டு ஸ்நாக்ஸு எதுலையுமே குறையில்லைங்க, எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா முன்னாடி எஸ்கார்டு, சென்டர்ல நாங்க பஸ்ஸு, பின்னாடி எஸ்கார்டு, பயங்கர பாதுகாப்போட தரிசனம். அப்புறம் லைஃப்ல வந்து நாங்க தான் வந்து விஐபி எல்லாம் வந்தா நின்று பார்த்து பழக்கம். அந்த அனுபவத்தை வந்து நாங்களே ரியலா உணரும் போது அது வேற லெவலா இருக்கு, செம சூப்பரா இருக்குங்க.
ஒவ்வொரு பக்கம் அமைச்சர்.
அது எப்படி சொல்றது, அந்த உணர்ந்தாதான் அது தெரியுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தரிசனம் எந்த கோயிலுமே விடல. அவங்க சொன்ன ப்ரோக்ராம் பிரகாரம் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எல்லா கோயில்லையுமே சூப்பரான தரிசனம் கிடைச்சது. காசி விஸ்வநாதர்ல பக்கத்துல போய் இவ்வளோ நெருக்கமா போய் தரிசனம் பண்ணுவோமாங்கிறது லைஃப்ல எனக்கு தெரியல. இப்படி அனுபவிப்போமா அப்படிங்கறதெல்லாம் நாங்க நினைச்சும் கூட பார்க்கல. இப்படி செலக்ட் ஆகி இங்க வந்து இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுங்களோட செம்ம ஜாலியா இருப்போமான்னு உணர்ந்ததே இல்லை. இங்க வந்து தான் உணர்ந்திருக்கோம். அது வார்த்தையிலால சொல்ல முடியல. அவருக்கு வந்து கோடான கோடி நன்றிகள் சொல்றோம் நாங்க.
இந்த kashi tamil sangam அப்ளை பண்ணி நான் வந்து ஃபஸ்ட்டு தனியாக வரும்போது வந்துட்டு எப்படிடா போயிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ட்ரெயின் ட்ராவல் எல்லாம் வந்துட்டு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடச்சி அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி மாதிரி ஆகிட்டாங்க. அந்த ஒரு தனியாக வந்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லைங்க. அதுக்கப்புறம் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனப்போ வந்துட்டு பயங்கர வரவேற்பு இருந்துச்சு. ரெட் கார்பெட் போட்டு மாலை அணிவிச்சு அதெல்லாம் வந்துட்டு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இங்கே வந்து எல்லா தரிசனமும் சிறப்பாக கிடச்சிது. நம்ம வந்துட்டு லைனில் வெயிட் பண்ணி அந்த மாதிரி பார்க்குற மாதிரி இல்லை, எல்லாம் ஸ்ட்ரைட்டாக உள்ளே போய் சாமி கும்பிட்டு வர மாதிரி இருந்துச்சு. இது பண்ணி கொடுத்த எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் போலீஸ், அப்புறம் IRCTC, அப்புறம் கவர்மெண்ட் மோடிஜி எல்லாத்துக்கும் நன்றி.
அதாவது வந்து இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பொண்ணுங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. அதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்குமே. ட்ரெயின் ஏறும்போது ரொம்ப பயந்துட்டோம். மறுபடியும் எல்லாருமே ஃப்ரெண்டு, ஃபேமிலி எல்லாம் அண்ணா, தம்பி அப்படி ஆயிடுச்சுங்க சார். அது மட்டும்தான். ஃபுட்டு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதாவது வந்து நாங்கெல்லாம் கோயிலுக்கு போனா நாங்கெல்லாம் ஒரே இதுலதான் போவோம். எங்களை வந்து தனியா அனுப்பிச்சு வச்சாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. மோடிஜிக்கு ரொம்ப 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 நன்றிங்க சார்.
நீங்க அனுபவம்னு சொன்னீங்கன்னா காசிக்கு போறது பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு குழுவுல நமக்கு வந்து பிரதம மந்திரியுடைய இந்த செலக்ட் ஆகி இது போயிட்டு வருதுன்றது ஒரு வார்த்தையிலேயே ஒரு 2 நிமிஷத்துலயே நம்ம வந்து விவரிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அவங்க ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனிச்சு கவனிச்சு ரொம்ப பண்ணியிருந்தாங்க. நம்ம கிளம்புறதுல இருந்து அவங்க நம்மளை பாதுகாத்து கூட்டி போறது இருந்து சாப்பாட்டுல இருந்து முக்கியமா சொல்லணும்னா அந்த காசியுடைய பாக்குறதுக்காக சாமியை பாக்குறதுக்காக போகும்போது ரெட் கார்பெட் போட்டு நம்மளை கூட்டிட்டு போனாங்க. அதை விட பாதுகாப்பா கூட்டிட்டு போய் நமக்கு என்னென்ன வேணுமோ பண்ணி கொடுத்தாங்க. முடிச்சுட்டு மத்தியானம் அன்னப்பிரசாதம் சொல்லி நமக்கு ஒரு கொடுத்தாங்க. அது ஆக்சுவலா அன்னப்பிரசாதம் கிடையாது, நமக்கு கல்யாண விருந்தே கொடுத்தாங்க. அது விஐபி ஹால்ல வச்சு மோடி மாதிரி பெரியவங்க வந்து சாப்பிட்ற இடத்துல நம்மளை உட்கார வச்சு அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ரொம்ப அருமையா இருந்தது. கங்கையில குளிக்கிறதுல இருந்து நம்ம எல்லா இடத்துக்கும் சரி ஒவ்வொரு இடத்துக்கும் போய் காமிச்சதுல அது வந்து உண்மையிலே எங்க அம்மா அப்பா பெரியவங்க எல்லாம் பண்ண பாக்கியம் புண்ணியம் தான் நமக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு. இது வந்து நமக்கு குறிப்பிட்ட அளவு தான் கிடைச்சிருக்கு தவிர மற்ற ஆளுகளுக்கு கிடைக்கலங்கிறது நமக்கு கொஞ்சம் மனசுல அவங்க வருத்தப்படுறது நமக்கு தெரியுது. அதே மாதிரி இன்னொரு கோரிக்கை என்னன்னா, நம்ம எப்படி நம்ம இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல இருந்து வந்து இத்தனை பேரை நம்ம போய் பார்த்து நம்ம அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி வட இந்தியாவிலையும் நம்மள மாதிரி குடும்பங்கள் நம்மள மாதிரி ஆளுங்கள்லாம் இந்தியர்கள் இருக்காங்க. அவங்களும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ராமேஸ்வரத்துல ராமநாத சுவாமி, மதுரையில சொக்கநாதர், தஞ்சாவூர்ல பிரகதீஸ்வரர், திருவண்ணாமலையில அண்ணாமலையாரு, இந்த மாதிரி நம்ம இதுலயும் சிவாலயங்கள் நிறைய இருக்கு. அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த பாக்கியத்தை அவங்களும் கொடுக்கணுன்றதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி சார். மறக்கவே முடியாத வாழ்க்கையில யாருக்கும் கிடைக்காது. கிடைக்க வேண்டிய நேரத்துல எல்லாரும் கரெக்டா கிடைச்சிருக்கு. எல்லாம் அனுபவிச்சவங்க கொடுத்து வச்சிருக்காங்க. இதனால நமக்கு கிடைச்ச இந்த பாரத பிரதமருக்கும் நம்ம யோகி ஐயா அவர்களுக்கும் நம்ம IRTC நிறுவனத்துக்கும் நம்ம கவனிச்ச எல்லாத்துக்குமே சரி, இது மூலியம் ரொம்ப எல்லாரும் சார்பா நான் ரொம்ப thanks, நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம், என்னோட பேர் சரவணன். நான் திருவான்மியூர்லேருந்து வரேன். kashi tamil sangam அப்படின்ற ஒரு இது போன வருஷம் நடந்ததை பற்றி நான் சோசியல் மீடியாவில் பார்த்தேன். அதேமாதிரி இந்த வருஷம் அதுக்கான ஒரு அதாவது எதிர்பார்க்காம தான் போட்டு விட்டேன். ஆன்லைனில் பதிவு பண்ணேன், என்னோட பேர் வந்தது. நான் ஒன்றே ஒன்று தான் பதிவு பண்ணேன், அதில் என்னோட பேர் வந்தது. இந்த பயணம் வந்து ஒரு அற்புதமானது. நாங்கள் போனது சென்னையிலேருந்து காசிக்கு போகிற வரைக்கும் போகிற ஒவ்வொரு தொடர் வண்டியில் நம்ம போயிட்டு இருக்கோம்ல, அந்த போகிற ஒவ்வொரு ஊர்லேயும் எங்களோட வரவேற்பு வந்து அவங்கக்கிட்டேருந்து பொதுவாக வந்து மக்கள்கிட்ட சரி பிஜேபின்னு வச்சுங்களேன், அவங்க வேணா லோக்கலில் இருக்க பிஜேபியிலேருந்து வந்த வரவேற்பு வந்து மிக சிறப்பாக இருந்தது. இது வந்து வெறும் போனது மட்டும்தான். போய் காசியில் இறங்கும் போது அந்த அரசாங்கம், அதாவது உத்தரப்பிரதேச அரசாங்கம், யோகி ஆதித்யநாத் ஜி அவர்களோட கவர்மெண்ட்டு, IRTC, அப்புறம் IIT, இவங்க எல்லாரும் வந்து அவ்வளோ சிறப்பாக எங்களை வரவேற்று ஒரு ரெண்டு அதான் அது வந்து வார்த்தையாக சொல்ல முடியல. இதெல்லாம் விட மிக சிறப்பாக வந்து காசி விஸ்வநாதரை தரிசிக்க வச்சது. சிறப்பு சிறப்பு எல்லா வகையிலும் சிறப்பான முறையில் வந்து சாமி நாங்கள் தரிசித்தோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு, அதே போல் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நம்ம உத்தரப்பிரதேச முதல் மகான் ஸ்ரீ ஸ்ரீ யோகி ஆதித்யநாத் அவருக்கு முதற்க நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்களோட காவல்துறையும் சரி, அவங்களோட அரசு அதிகாரிகளும் சரி, கலெக்டர்லேருந்து சப் கலெக்டர்லேருந்து எல்லாரும் வந்து அவ்வளோ அன்பாக பாசமாக எல்லாரும் வந்து நல்லா அழகாக வரவேற்றாங்க. மிக பெரிய ஒரு சந்தோஷமான திரும்பி வந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள். அதனால் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கங்க. நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வர்றேங்க. என் பேர் சசிகலா. எனக்கு வயசு 55 ஆச்சுங்க. தனியாக அனுப்புறதுக்கு ரொம்ப இதாக இருந்தது. ஆனால் நீங்கள் போங்க, உங்களை நல்லா பத்திரமா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறதுனால அனுப்பிச்சுட்டாங்க. நல்லா தான் இருந்ததுங்க. எங்கே வேணாலும் தனியாக போய்க்கலாங்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் வந்திருக்குதுங்க.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண பிரதம மந்திரிக்கு உங்களுடைய
ரொம்ப நன்றிங்க.
நான் செந்தமிழ் செல்வி, சேலத்துலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக நான் இதை அப்ளை பண்ணும்போது இது நமக்கெல்லாம் கிடைக்குமான்ற ஒரு இதில் தான் போட்டேன். ஆனால் கிடைச்ச உடனே எனக்கு ஏதோ காசி விஸ்வநாதரை பார்த்த மாதிரி, மோடிஜி பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு. நான் எதிர்பார்க்கல இது. நான் கிடைச்ச உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். கடைசி நேரத்தில் ட்ரெயினுக்கு வந்த போதுலேருந்து திரும்பி ரிட்டர்ன் போகிற வரைக்கும் அவ்வளோ சேஃப்டியாக இருக்கும். உணவு முறையும் சரி, எல்லாமே ஹெல்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. எதுவும் யாருக்கும் எதுவும் ஆகலை. எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஃபுட்டு தான். நேரத்துக்கு நேரம் தண்ணி நாம வச்சிருந்தா கூட குடிச்சிருக்க மாட்டோம். அந்த மாதிரி டைமுக்கு தண்ணி கொடுக்கறது, எல்லா ஹெல்த், அதாவது ஏஜ் வித்தியாசம் கூட பார்க்கல, எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் எல்லாமே நடந்தது. உபசரிப்பு எல்லா இடத்துலையுமே மரியாதையோடு நடந்தது. காசி விஸ்வநாதர் தரிசனத்துல ரொம்ப நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன் அந்த பூமிக்கு வந்து வைக்கிறதுக்கு. அதுக்கு வந்து மோடிஜிக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி அயோத்தி போவோமா அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் எனக்கு கனவாக இருந்தது. அந்த கனவை வந்து நிறைவேற்றின மோடிஜிக்கு ரொம்ப நன்றி. Thank you.
என் பேர் உஷா. நான் மதுரையிலேருந்து வந்திருக்கிறேன். நான் கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறேன். வந்து இந்த காசி தமிழ் சங்கமத்தில் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ இதில் நம்மளுக்கு கிடைச்சதே ஒரு பெரிய பாக்கியம்னு நான் நினச்சேன். அதோட என்னோட பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் கிடைச்சதுல இன்னும் சந்தோஷம். அது இங்கே வந்தால் எல்லாருமே பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு இல்லை, எல்லாருமே இந்த இவங்க சந்தியா, எங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து கிடைச்சதே ஒரு பெரிய சந்தோஷம்.
பக்கத்து வீட்டுக்காரங்க யாருமா? Very good, very good.
இங்க வந்தா எல்லாருமே பக்கத்து வீட்டுக்காரங்க அதை விட நல்லா பழகுறாங்க. அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி எல்லாருமே அந்த மாதிரி பழகி ஒரு வேறு ஆம்பளைகள் கூட பழகுறோம் அந்த மாதிரிலாம் இல்லாம நம்ம கூட பிறந்த சகோதரர்கள் அவங்க கூட பழகுன மாதிரி ரொம்ப இதை அந்யோன்யமா எல்லாருமே நல்லா பழகுனாங்க.
வேறுபாடு இல்லை.
ஒரு இது இல்லாம ஒரு அவங்க வரையறையை தாண்டாம பழகுறாங்க எல்லாருமே. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அங்க போய் அவங்க வரவேற்பு, அவங்க சாப்பாடு, அவங்க நம்மள விஐபி மரியாதை கொடுத்து கூட்டிட்டு போனது, அதெல்லாம் நாங்க எங்க வாழ்க்கையில இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நம்மளா போனாலும் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம போய் நம்ம கோயில்ல 300 ரூபா டிக்கெட் எடுத்தாலுமே 2 மணி நேரம் வெயிட் பண்ணி சாமி பார்க்கறது. இது வந்து பஸ் எல்லாம் கரெக்டா கோயில் பக்கத்துல நிப்பாட்டி அங்க இறங்கி நம்மள ப்ராப்பரா பூ போட்டு வரவேற்று சாமி பக்கத்துல காமிச்சு, இதெல்லாம் இந்த வாழ்க்கையில கிடைக்கவே கிடைக்காத ஒரு பாக்கியம் நம்மளுக்கு. அது கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. மோடிஜிக்கு நன்றி. இந்த காசி தமிழ் சங்கமம் நடத்துற எல்லாருக்குமே நான் நன்றி சொல்றேன். மோடிஜி வாழ்க. மோடிஜி இந்த இது பண்ணது அவர் பண்ண, அவங்க தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
பண்ணனால பண்ணியிருக்காங்க.
அவங்க பண்ணதுக்கு ரொம்ப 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 தாழ்மையோட நன்றியை சொல்லிக்கிறேன்.
என் பேர் சந்தியா, மதுரையிலேருந்து வந்திருக்கோம். இதுதான் காசிக்கு ஃபஸ்ட் டைம் போகிறது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா வரவேற்புலாம் நல்லா பார்த்தாங்க. அவங்க வந்து நல்லா கவனிச்சாங்க. சாப்பாடெலாம் நல்லா இருந்துச்சு. கோயில் மரியாதைலாம் நல்லா பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மோடிக்கு வாழ்க.
மிஸ்ஸஸ் மஞ்சுளா பாஸ்கர். நான் காசிக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. இதுதான் முதல் முறை. இந்த மாதிரி மரியாதை நான் எங்கேயும் பார்த்ததில்லை. நல்லபடியாக கவனிச்சாங்க எங்களை. மோடிக்கு நன்றி.
பேர் ரேவதி. நான் சேலத்துலேருந்து வரேன். நல்லா சந்தோஷமாக போய் என்ஜாய் பண்ணேன். நல்லா சாமி பார்த்தேன். மோடிக்கு நன்றி.
ரெண்டு கையும் இப்படி பண்ணிங்க. வணக்கம் சொல்லுங்க. மோடிக்கு வணக்கம்.
மோடிக்கு நன்றி.
மோடிஜிக்கு.
வணக்கம்.
என் பேர் புஷ்பவள்ளி. நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃப் தான் நான் வந்து. எனக்கு இந்த காசி தமிழ் சங்கத்துலேருந்து எனக்கு எங்கள் கணவர் தான் அந்த இதை போட்டு விட்டாங்க. போட்டதில் 7 பேர் செலக்ட் பண்ண, நான் ஒரு ஆள் தான் செலக்ட் ஆனேன். அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. வர்றதுக்கு ஒரே குழப்பமா இருந்தது, தனிமையாக வரணுமேன்னு சொல்லி எங்கள் பொண்ணு கணவர்லாம் ரொம்ப இது பண்ணாங்க. சரி, நானும் துணிஞ்சு கிளம்பி வந்தேன். வந்ததில் இங்கே வந்து ரொம்ப சந்தோஷம். இதை மாதிரி வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காது. அந்த அளவு எனக்கு சந்தோஷம். சாமி பார்க்குறதா, உணவா, மதிய உணவா, எல்லாமே ட்ராவலிங் எல்லாமே அவ்வளோ அருமையாக பக்காவாக பண்ணியிருந்தாங்க. வரவேற்பு அதுக்கு மேலே இருந்தது. இந்த இதை வாழ்நாளில் என்னைக்கும் நம்ம மறக்கவே முடியாது. இந்த இதை இந்த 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 வாய்ப்பு அடுத்த ஜெனரேஷனுக்கு எல்லாருக்கும் இது கிடைக்கணும்னு நானும் சாமியை வேண்டிக்கிறேன். நான் வந்து எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கணும். மோடிஜிக்கு நன்றி, ரொம்ப மிக்க நன்றி.
என்னோட பேர் பத்மாவதி. நான் சேலம்ல இருந்து வந்திருக்கேன்.
kashi tamil sangam இந்த அமைப்பை பற்றி கேள்விப்பட்டு அப்ளை பண்ணேன். எனக்கு கிடைச்சது, எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தரிசனம் எல்லாம் ரொம்ப திவ்யமா இருந்தது. ரொம்ப ஹாப்பி. அதை விட எல்லாரோடையும் போயிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அங்கேயே வருவாங்க.
மோடிஜிக்கு ரொம்ப பெரிய thanks. இப்படி ஒரு அமைப்பு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்படி ஒரு திட்டம் அமைச்சு எங்களுக்கெல்லாம் இதுல வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் அம்மாவும் பொண்ணுமா வந்திருக்கீங்க. யாருக்கும் இப்படி வாய்ப்பு கிடைக்கல, உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை பற்றி உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கம்மா.
என் பேர் வினோதினி. நான் சென்னையில வந்திருக்கேன். இது எங்கள் அம்மா, அவங்க மதுரையில் வந்திருக்காங்க. முதல்ல எங்கள் ரெண்டு பேரும் கிடைக்குமான்னு தெரியாது. நாங்கள் 3 பேராக போட்டோம். அதில் எங்கள் 2 பேருக்கு வந்திருக்கிறதுக்கு ஒரு பெரிய கிரேட் சான்சஸ் இதெல்லாம் எங்களுக்கு. எங்கள் அம்மா தனியாக வந்திருந்தா கூட போயிருப்பாங்க. நான் இது வரைக்கும் காசிக்கு போனதில்லை. எங்கள் அம்மா போயிருக்காங்க. நான் இது ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கேன். எல்லார் கூடயும் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நான் இது வரைக்கும் எங்கேயுமே ஜாயிண்டாக இந்த மாதிரி எங்கேயுமே வெளியே போனதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் எல்லார் கூடயும் சேர்ந்து போகிறதெல்லாம் ட்ரெயினில். அதனால எனக்கு ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடச்சிருக்காங்க. இதில் நிறைய பேர் நிறைய நல்லா பழகுறாங்க எல்லாருமே. எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. ஒவ்வொரு அரேஞ்ச்மெண்ட் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு குறையும் இல்லை. ஃபுட்டெல்லாம் எல்லாமே நம்ம எல்லாமே சவுத் இந்தியன் ஃபுட். அதனால அதுக்கு நமக்கு உடம்பு கூட எதுவுமே இல்லாமல் நல்லா இருக்கு. அப்புறம் நம்ம எங்கே போனாலும் ஒரு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி எல்லாமே கூட வர்றதுனால எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்ம தைரியமாக போகலாம். அப்புறம் மோடிஜிக்கு என்னுடைய நன்றி.
Thank you. அம்மா, நீங்கள் ஏற்கனவே காசிக்கு போயிருக்கீங்களாம்மா?
நான் போயிருக்கேன் சார்.
இப்போ எந்த வருஷம் போனீங்கம்மா?
ஒரு 4 இயர்ஸ் பேக்.
அப்போ காசி இப்படி இருந்துச்சா எப்படி இருந்துச்சுமா?
என் பேர் சாந்தி. நான் மதுரையிலேருந்து வர்றேன். House wife. நான் இது காசிக்கு வர்றது 3வது தடவை. முதல் தடவை வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடியும் போனேன். இப்போ வர்றது 3rd time. அப்போ காசி இருந்தது வந்து அழுக்காவே இருந்துச்சு. சந்து சந்து வழியா போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சாமி பார்க்க நல்லா தான் சாமி பார்க்க முடியும். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு உள்ளே போகவும் வரவும். அப்போவே அங்கே இருந்தவங்ககிட்ட சொன்னேன், ஏன் யார் வந்தாலும் இதே மாதிரி தான் இருக்குன்னு சொன்னேன். நான் சொன்னது அவர் காதில் விழுந்துச்சோ என்னவோ. இப்போ வந்து பார்த்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு கோயிலை பார்க்குறது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அதோட இந்த தமிழ் சங்கத்தில் வந்தது ரொம்ப சந்தோஷம். யாருக்குமே ஈகோவே இல்லை. எல்லாருமே ஈகோ இல்லாமல் நல்லா பழகுறாங்க. அவங்க இவங்கன்னு இல்லை, நம்ம வீட்டில் ஒருத்தரோட ரொம்ப நாளாக பழகுன மாதிரி எல்லாரும் பழகுறாங்க. அதோட இங்கே வந்து எந்த அசௌகரியமும் இல்லை.
எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஃபுட்டு வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணதுனால எங்களுக்கு எந்த வயிறு தொல்லை அது இதுன்னு இல்லை, எந்த உடம்பு தொல்லையும் இல்லாமல் போயிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு ஏற்பாடு பண்ண மோடிஜிக்கு என்னோட ரொம்ப நன்றி.
யாத்திரை.